ஒரே நாள்ல 4 கோடி பாடல்களை எழுதியிருக்கக்கூடிய புலவர் யாருன்னு தெரியுமா? நமக்கெல்லாம் ரொம்பவே தெரிஞ்ச ஔவை பாட்டி தான். ஒரு சோழ மன்னனுக்கு ஒரு கியூரியஸான ஆசை வந்தது. ஒரே நாள்ல 4 கோடி பாடலை தன்னுடைய புலவர்களை வச்சு எழுதிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புலவர்களையும் கூப்பிட்டு என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, ஒரே நாள்ல 4 கோடி பாடலை எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே புலவர்கள் எல்லாம் எப்படி சிக்கியிருக்கிறோம் பாத்தியா அப்படின்னு சொல்லி ரொம்ப தவியா தவிச்சிருந்த நேரத்துல ஔவை அந்த ஊருக்கு வராங்க. வந்த உடனே இந்த விஷயத்தை சொல்ல, இவ்வளவுதானா, ஒரே நாள்ல என்ன நாலே வரியில 4 கோடி விஷயத்தை நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதியாதார் முற்றம் மிதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும், உண்ணீர் உண்ணீர் என்று உபசரியார் தன்மனையில் உண்ணாமை கோடி பெறும், கோடி கொடுத்தும் குடி பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும், கோடான கோடி கொடுப்பினும் தன்னுடைய நா கோடாமை கோடி பெறும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள ஒருத்தவங்க மதிக்கவே இல்லை அப்படின்னா அவங்க வீட்டுக்கு போகாம இருக்கிறது 1 கோடிக்கு சமமா. சாப்பிடுங்க, ஏன்னா உங்களுக்காக தான் செஞ்சிருக்கிறேன், சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லாதவங்க வீட்டுல சாப்பிடாம இருக்கிறது 1 கோடிக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 2 கோடி ஆச்சா? இன்னொரு கோடி என்னன்னு கேட்டீங்கன்னா, கோடி கொடுத்தாவது நம்ம கூட பிறந்தவங்களோடையும் குடும்பத்தாரோடையும் அப்படியே மகிழ்ந்து இருக்கக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அது 1 கோடிக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு வாக்கு கொடுத்துருக்கிறேன், நான் இதை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னோம்னா அதே மாதிரி ஃபாலோ பண்ணி நடக்கிறது அது ஒரு 4 கோடிக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் 4 கோடி விஷயத்தை நாலே வரியில சொன்னது நம்ம ஔவை மட்டும்தான்.